குரூப் நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்க்குற மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது. L P G endorse, A C working, audio system வந்துடுது. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். வண்டி சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. குரூப் நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்க்குற மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது. L P G endorse, A C working, audio system வந்துடுது. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். வண்டி சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது. குரூப் நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் பார்க்குற மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, குட் கண்டிஷனில் இருக்குது. வண்டி சூப்பராக இருக்குது. L P G endorse, A C working, audio system வந்துடுது. விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம். வண்டி சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது.